கரம்பக்குடி தென்னகர் ஆதிதிராவிடர் தெருவில் சுமார் நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இதுவரை இவர்களுக்கு மயான கொட்டகையோ, மயான சாலையோ, மயான மின்சார வசதியோ தமிழக அரசால் செய்து தரப்படவில்லை. கரம்பக்குடி தெற்கு அரிசன தெரு பதினோராவது வார்டுக்கென்று மயான இடம் இவர்கள் பகுதியில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. மழைக்காலங்களில் இறந்தவரின் உடலை எடுத்துச் செல்வதற்கும் விறகு எடுத்து செல்வதற்கும் எரியூட்டுவதற்கும் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகிறார்கள் இந்த பகுதி மக்கள்.
சாகும் போதும் நிம்மதி இல்லை, வாழும் போதும் நிம்மதி இல்லை. எங்களுக்கு நிம்மதியே கிடைக்கல. எங்களுக்கு எந்த சௌகரியமும் எங்களுக்கு கிடைக்கல.
கரம்பக்குடியில் தெக்கிக்காட்டில் இறந்தாக்க கொண்டுட்டு போகிறதுக்கு இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் போக முடியா இருக்கு.
இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் பல முறை மனு கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து பதிமூன்று இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கரம்பக்குடி பேரூராட்சியில் இருபத்து ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்து பதிமூன்றாம் தேதி தெற்கு அரிசன தெருவிற்கு மயான கொட்டகை, மயான சாலை வசதி, மயான மின்சார வசதி அமைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் பின்னர் ஆறு புள்ளி எழுபத்தைந்து லட்சத்திற்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு வேலை நடைபெறவுள்ள நிலையில் அதே பகுதியில் உள்ள பதினோராவது வார்டு கவுன்சிலர் காசி கர்ணன் அவர்களின் தூண்டுதலின் பேரில் அந்த பகுதியைச் சேர்ந்த வேறு சில சமூகத்தினர் ஆதிதிராவிடர்களுக்கு எதிராக சேர்ந்து கொண்டு அங்கு கட்டப்பட உள்ள மயான கொட்டகையை தடுத்து நிறுத்தும் வேளையில் இறங்கியிருக்கிறார்கள். ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு ஒரு வருடம் ஆகிவிட்ட நிலையில் அதனை தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பதினோராவது வார்டு கவுன்சிலரின் தூண்டுதலின் பேரில் சாதி வெறியர்கள் மயான கொட்டகை வேலை செய்யும் பணியாட்களை தடுத்து திருப்பி அனுப்பிவிட்டனர். மேலும் இந்த சாதி வெறியர்கள் இயந்திரம் மூலம் மயான கட்டிடம் கட்டவுள்ள இடத்தினை இருபுறமும் கால்வாய் வெட்டி சாலையாக மாற்றிவிட்டார்கள்.
எங்களுக்கு வச்சு எரிக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறாங்க. இதை பல பேர் எங்களுக்கு பாதிக்க இந்த இடத்த கொடுக்குற இடத்த எங்களுக்கு இல்லைங்கிறாங்க. இதை வந்து அரசாங்கம் எங்களுக்கு இந்த இடத்துலயே இதை கட்டி தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மக்களுக்கென்று ஒரு மயானம்தான் கேட்கிறார்கள். சாதிய வெறிகொண்டு அந்த கும்பல் இதை தடுக்கிறது. அரசு மற்றும் பேரூராட்சி ஒதுக்கிய இடத்தில் பேரூராட்சியில் விட்ட டெண்டரின் அடிப்படையில் மயான கட்டிடம் மற்றும் கொட்டகை, சாலை வசதி, தண்ணீர் வசதி செய்து தர வேண்டியும் பேரூராட்சியில் ஒதுக்கிய நிதியில் காலதாமதம் செய்யாமல் பணியினை தொடங்கி மயான கொட்டகை வேலையை விரைந்து முடித்துத்தர சம்பந்தப்பட்ட பேரூராட்சி அலுவலருக்கு அறிவுறுத்தும்படியும், வேலையை தடுத்து நிறுத்தும் சாதி வெறியர்களின் மீது தக்க நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என ஊர் பொதுமக்கள் கோரிக்கை எழுப்புகிறார்கள்.
எங்களுக்கு மழை காலங்களில் இறந்தவர்களை எடுத்து சென்று அடக்கம் செய்வதற்கு ரொம்ப சிரமமான இருக்கிற சூழ்நிலையில் கடந்த காலங்களில் பலமுறை மாவட்ட ஆட்சியருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்து தற்பொழுதுதான் சுடுகாடு கட்டித்தரக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதை தடுக்கக்கூடியவர்களை கண்டித்தும் மற்றும் இதை சுடுகாட்டை விரைவாக கட்டித்தரவும் அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
எங்களுக்கு வீட்டிலேருந்து சுடுகாடு மூணு கிலோமீட்டர் சார். காலம் பூரா அங்கே தூக்கி தூக்கி நாங்கள் ரொம்ப சிரமத்தில் உள்ளாயிருக்கோம். இப்போது எங்களுக்கு இந்த இடத்துல சுடுகாடு வேணும். இதுக்கு முன்னால் இதுக்கு பக்கத்தில் சுடுகாடு ஒன்று அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அதை ஒரு சமுதாயத்தை தடுத்து விட்டாங்க. இதையும் அதே போல் த வந்து தடுக்கிறாங்க. எங்களுக்கு இந்த இடத்துல சுடுகாடு வேணும். இந்த இடத்துல சுடுகாடு வர்ற வரைக்கும் நாங்கள் போராட்டம், எங்கள் எங்களோட போராட்டம் ஓயாது.
அம்பேத்கர் கூறியது போல ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்கள் சிக்கல்கள் காலப்போக்கில் தீர்ந்துவிடும் என்று எதிர்பார்த்து காத்திருந்து எந்த மாற்றத்தையும் காணாதவர்களாகவே உள்ளனர்.